வெளிநாட்டுக்கு செல்லும் annamalai அடுத்த தலைவர் லிஸ்டில் இருப்பது யார்? annamalai ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு படிக்கச் செல்கிறார். அதனால் தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படலாம் என்னும் கருத்து உலாவுகிறது. இது தொடர்பாக அக்கட்சி வட்டாரங்களில் நாம் பேசினோம். annamalai லண்டனுக்கு செல்வது உண்மைதான். அவர் லண்டன் செல்கிறார் என்றால் யார் பாஜகவின் அடுத்த தலைவர் என்பதை கேட்டோம். அவர்கள் tamilisaisoundararajan தான் அடுத்த தலைவராக நியமிக்கப்படுவார் என்னும் தகவலை தான் சொல்கின்றனர். கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட்டணி அமைத்திருந்தால் வெற்றியை பதிவு செய்திருக்கலாம் என்னும் கருத்துக்களை கட்சிக்குள்ளாக பலரும் முன்வைத்தனர். இதற்கு annamalai தரப்போ நல்ல வாக்கு சதவீதத்தை பாஜக தமிழகத்தில் பெற்றிருப்பதாக சொல்லிக் கொண்டனர். ஆனால் கடந்த முறை பெற்ற வாக்கு சதவீதத்தோடு ஒப்பிடும்போது இது குறைவுதான் என்னும் கருத்து முன்வைக்கப்பட்டது. மேலும் annamalai தன் வார் ரூமை வைத்துக்கொண்டு சொந்த கட்சியை சேர்ந்தவரை விமர்சித்தார் என்னும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இதைத்தான் Tamilisai Soundararajanும் செய்தியாளர் சந்திப்பில் சுட்டிக்காட்டினார். மேலும் தமிழிசை வர்சஸ் annamalai என பல முட்டல் மோதல்கள் நடந்தன. இந்த பிரச்சனை பாஜக தலைமை காதுகளுக்கும் எட்டியது. அவர்கள் இங்குள்ள முக்கியமான தலைவர்களிடமும் தேர்தல் முடிவுகள், annamalai செயல்பாடு ஆகியவை குறித்து அறிக்கை கேட்டிருந்தனர். அது சில தினங்களுக்கு முன்பு அனுப்பப்பட்டது. இப்படியாக Annamalaiக்கு எதிரான விசாரணை மற்றும் வார் ரூம் கலைப்பு என அடுத்தடுத்த சறுக்கல்களால் annamalai சற்றே அப்செட்டில் தான் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் annamalai வெளிநாட்டுக்கு படிக்க செல்கிறார் என்னும் தகவல் வந்துள்ளது. அதைத் தொடர்ந்துதான் பலரும் பாஜக தலைமையில் மாற்றம் வரும் என பேசி வருகின்றனர்.